இது வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்காரங்க, உங்க நட்சத்திரம் வந்து எந்த ராசியில வருது, அந்த ராசிக்காரங்களோட இது தானியம்.
தானியம் எப்படி தானம் பண்ண முடியும்?
ஆமா,
Okay, super.
மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் எல்லா ராசிக்காரங்களுக்கும் வரும்.
அந்த ப்ராசஸே ஒரு தடவை சொல்லிடுங்க. அந்த கர்மா பருப்பு எப்படி பண்ணணும்.
இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த நட்சத்திரம் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கான தானியம் வந்து இப்ப சொல்ல போறேன். ஸோ ஏன்னா ஸ்டார்டிங்ல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆச்சு. ஸோ அதனால ஸோ மேஷ ராசிக்காரங்க துவரம் பருப்பு, இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. மேஷம் வந்து துவரம் துவரம் பருப்பு, ரிஷபம் வந்து வெள்ளை மொச்சை, வெள்ளை மொச்சை. இத வந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தல நான் அது என்ன ப்ராசஸ் சொல்றேன் முத எழுதிக்கோங்க. மிதுனம் வந்து பாத்தீங்கன்னா பச்சை வயிறு, கடகம் வந்து பாத்தீங்கன்னா பச்சை அரிசி, சரிங்களா, பச்சை அரிசி வச்சுக்கோங்க. சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா கோதுமை, கன்னி வந்து பாத்தீங்கன்னா பச்சை பயிறு, துலாம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மொச்சை, விருச்சிகம் வந்து பாத்தீங்கன்னா அகைன் வந்து துவரம் பருப்பு, விருச்சிகமும் வந்து செவ்வாய் ஆதிக்கம், அதனால துவரம் பருப்பு. தனுஷு வந்து பாத்தீங்கன்னா மொச்சை, சாரி மூக்கடலை, சரிங்களா, மூக்கடலை. தனுஷும் மீனும் வந்து பாத்தீங்கன்னா மூக்கடலை, கொண்ட கடலை சொல்லுவோம்ல, கொண்ட கடலை, அந்த கொண்ட கடலை.
கும்பமும் கும் நம்ம வந்து பார்க்க போறோம்னா இது மாறுறதுன்னா வந்து இதுதான் வந்து மாறுது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மகரமும் கும்பமும் வந்து பாத்தீங்கன்னா தானியம்ல வந்து பாத்தீங்கன்னா எள்ளு வரும். அப்ப வந்து நீங்க வந்து எள்ளு வந்து கொடுக்க கூடாது. பனக்கற்கண்டு இல்ல கருப்பட்டி அந்த மாதிரி பனக்கற்கண்டு வந்து எடுத்துக்கோங்க. சோ இத வந்து பாத்தீங்கன்னா பனக்கற்கண்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு துணியில வந்து நாற்பத்தெட்டு நாள் கட்டும் போது எறும்பு அரிச்சாலோ இல்ல வந்து என்ன ஆனாலும் ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? பனக்கற்கண்டுல எறும்பு வந்து அது வந்து நார்மலா இருந்துன்னா விட்டுங்களேன், இல்ல எறும்பு வந்து இதுவா இருந்தா அந்த வெள்ளை துணியில என்ன மிச்சமா இருக்கோ அதை எடுத்துட்டு போங்க. எறும்பெல்லாம் வந்து இது பண்ணி சாப்பிட்டதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. எதனா டவுட் இருந்ததுன்னா நீங்க நிச்சயமா வந்து கமெண்ட்ல வந்து நீங்க பண்ணுங்க, நான் நிச்சயமா பார்த்து அதுக்கு வந்து ரிப்ளை பண்றேன். சரிங்களா? உங்களுக்கு எதனா பெரிய டவுட் இருந்ததுன்னா நிச்சயமா நான் சொல்லிட்டேன் நான்.
இப்போ இதை எப்படி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி கொண்டு போகணும்னு சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டீங்களா? ஓகே.
ஸோ இதுல வந்து வெள்ளை துணியில கட்டி வைக்கும் போது எறும்பு அரிச்சதுன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஏன்னா வெள்ளம்லாம் வந்து பாத்தீங்கன்னா எறும்பு வரும் நிச்சயமா.
ம்
அந்த மாதிரி எறும்பு சாப்பிட்டாலோ ஒண்ணுமே இல்லாம நீங்க அந்த வெள்ளை துணியில ஒரு சின்ன இது இருந்தா கூட பரவாயில்ல, எந்த பயிர் ஏதோ பூச்சோ இல்லை எறும்போ என்ன இது பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து பூஜை ரூம்ல வச்சு அந்த துணியை வந்து நீங்க வந்து clock wise anti clock wise எந்த ஸ்தலம் நான் சொல்லியிருக்கேனோ, எந்த நட்சத்திரத்துக்காரங்க ஸ்தலம் சொல்லியிருக்கேனோ அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு வெளியே வந்து ஓடுற அந்த ஒரு ஒரு கோயில வந்து பாத்தீங்கன்னா குளம் அந்த கோயிலே இருக்கும், அதுல விட்டாலும் சரி, வெளியே வந்து வேற எதுனா ஓடுற நதியில விட்டாலும் சரி, அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து நீங்க வந்து பண்ணுங்க.
Okay, super. So நேயர்களுக்கு கொஞ்சம்
இது வந்து உங்களுக்கு வந்து தெரியாது நேர்களே, எவ்வளவு ஒரு பெரிய மிராக்கல்ஸ் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும்.
ம்
ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆயிட்டே இருப்பாங்க இருக்காங்க எல்லாருமே. என்ன பண்றது, எதை தின்னா பித்தம் தெரியும், எந்த கோயில் போறது, என்ன எல்லா ஜோதிட இதுவும் நம்ம பாக்குறோம், எல்லாமே பண்றோம், எனக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னா இந்த உள்வினை கர்மாக்கள் தான் இதுக்கு மேஜரான பேஸ்மெண்ட். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் உங்க பேஸ்மெண்ட் சரியா போட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம். இந்த கர்மாக்கள் கழிக்கும் போதுதான் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு வாட்டி போயிட்டு வந்தேன் எனக்கு ஒண்ணுமே நடக்கல. நம்பிக்கை எப்பவுமே வந்து இறைவனிடம் வந்து வந்து கேள்வியே உங்களுக்கு இருக்கக்கூடாது. நான் போயிட்டு வந்தேன், ஒரு விதையே நம்ம போட்ட உடனே டெய்லியும் எடுத்து எடுத்து பார்த்தோம்னா அது முளைக்கவே முளைக்காது. சரணாகதி அடைங்க. எல்லா நண்பர்களுக்கும் எல்லா நேயர்களுக்கும் சரிங்களா, நான் சொல்ற ஒரே விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சரணாகதி அடையும் போது மிராக்கல்ஸ் ஹேப்பன், டெஃபினெட்லி மிராக்கல்ஸ் வந்து நடக்கும்.
நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்?
அது நீங்க வந்து என்ன கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. சோ இந்த ஸ்தலங்களுக்கு போகும்போது நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட உள்வினை கர்மாக்கள் நீக்கப்படும், மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்படும். இப்போ வேலை இல்லை, எனக்கு வந்து வீட்டுல வறுமை, பணம் நிக்க மாட்டேங்குது, என்ன வேணா வச்சுக்கோங்க, கல்யாணம் நடக்கல, இந்தந்த நட்சத்திரத்துக்காரங்க நீங்க ஒரு இந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்குறீங்கல்ல, அதுக்கு ஒரு விஷயம் இருக்கும்ல. இத்தனை இந்த உலகத்துல வந்து இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, நீங்க எதுக்கு உங்க அம்மா அப்பாவுக்கு பிறக்கணும், இந்த நட்சத்திரத்துல எதுக்கு பிறக்கணும், இந்த டைம்ல ஏன் பிறக்கணும், இந்த ஊர்ல ஏன் பிறக்கணும், இது எல்லாத்துக்கும் காரணம் காரியம் இருக்கு இல்லைங்களா? சோ இந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. மாற்றங்களை வந்து நிச்சயமா உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவு உங்களோட சொந்தக்காரங்க எல்லாருக்குமே இதை வந்து பயன்படுத்திக்க சொல்லுங்க.
நேயர்கள் இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து டேரெக்டாக மேடம் காண்டாக்ட் பண்ணலாம். கால் பண்ண வேண்டிய number triple nine four three six double seven eight four. இன்னொரு நம்பர் வந்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சேட்லையும் பதிவு பண்ணுங்க உங்க டவுட்ஸ் என்னன்றதை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு கோவில் சொல்லி முடிச்சிருக்காங்க, கர்மாவை நீக்கும் கோயில்கள். அதை தாண்டி வந்து என்ன தானியத்தை வந்து நம்ம வந்து அந்த ராசிக்காரர்கள் தானமோ அல்லது அந்த அந்த பரிகாரத்துக்கு போகும்போது என்ன தானியத்தை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. திருவோணம் நட்சத்திரம் கோவில் எல்லாமே வீடியோஸ் கொஞ்சம் முன்னாடி போய் பாருங்க. எல்லாம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் கோவில் சொல்லியிருக்காங்க. கர்ம வினை நீக்கும்
சரண்யா ரகுநாதன் திருவோணம் எல்லா நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கேம்மா, பாருங்க. ஏதா யாராவது எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா
நம்பர் கேட்டிருக்காங்க முருகேஸ்வரி.
கும்பம் வந்து எள்ளு எதுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்றேன்னா, சக்திவேல் அவர்களே வந்து எள்ளு வந்து தர்ப்பணம் பண்றது வேற ஒரு விஷயத்துக்காக. சோ அதனாலதான் சனீஸ்வர பகவானுக்கு வந்து எள்ளு தானியமா வந்து இது பண்ணுவோம். நம்ம வந்து தானம் பண்ணும் போது நிச்சயமா எள்ளை வந்து தானம் இது பண்ணக்கூடாது, ஓகேங்களா?
சூப்பர்.
சோ அதனால மாற்றி எழுதியிருக்கேன். மேஷம் விருச்சிகம் இந்த ராசிக்காரங்களா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு ராசிக்காரங்க எந்த ராசி இந்த வந்து நட்சத்திரங்கள் இந்த மேஷத்துல வர்றது வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி பரணி கார்த்திகைனா அவங்க வந்து மேஷத்தோட கண்ட்ரோல்ல வராங்க இல்லையா? சோ அவங்க எல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அப்ப ரிஷபம் வெள்ளிக்கிழமை, மிதுனம் புதன்கிழமை, கடகம் திங்கக்கிழமை, சிம்மம் ஞாயிற்றுக்கிழமை, கன்னி புதன், துலாம் வெள்ளி, விருச்சிகம் அகெயின் செவ்வாய், தனுசு வியாழன், கும்பம் மகரம் சனி, மீனம் வியாழக்கிழமை.
சோ எந்த ராசி இந்த தானியமும் சரி பாத்தீங்கன்னா இந்த ராசிக்கு வந்து கண்ட்ரோல்ல தான் வரும். இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்ட்ரோல்ல தான் வரும். இந்த மேஷத்தோட கண்ட்ரோல் தான். என்னதான் வந்து நட்சத்திரங்கள் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்தாலும் இந்த மேஷம் ரிஷபம் இந்த கண்ட்ரோல்ல தான் வந்து வரும். அதனாலதான் நான் வந்து சொல்றேன், நான் சொல்ற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் அவ்வளவு ஆராய்ச்சிகள் இருக்கு, அவ்வளவு சக்சஸ் ரேட் இருக்கு. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன்.